370 சட்டம் நீக்கம், 5 ஆண்டுகள் நிறைவு. ஜம்மு காஷ்மீரில் நடந்த மாற்றங்கள் என்னவென்று தெரியுமா? ஆகஸ்ட் 5ஆம் தேதி பாஜகவிற்கு பிறந்த நாள், எதிர்க்கட்சியினருக்கு பயத்தை உண்டாக்கும் நாள். ஐயோ, அந்த தேதியா, ஏதாவது கொண்டு வந்துவிட போறாங்க என்று நேற்றும் பீதியில் இருந்தனர். ஏனென்றால் அந்த தேதியில்தான் பல வரலாற்று சிறப்புமிக்க முடிவுகளை பாஜக ஆட்சி செய்திருக்கிறது. ராம ஜென்ம பூமியின் பூமி பூஜை மற்றும் jammukashmir நிலப்பரப்பில் அமைதியை நிலைநாட்டச் செய்த 370 சட்டம் நீக்கப்பட்ட தேதியும் அதே ஆகஸ்ட் 5ஆம் தேதிதான். கடந்த 2019ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 5ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் காஷ்மீரின் சிறப்பு அந்தஸ்து கொண்ட 35A மற்றும் 370 என்ற அரசியல் சட்ட அமைப்பு ரத்து செய்யப்படுவதாக உள்துறை அமைச்சர் அமிட்ஷா அறிவித்தார். அதைத் தொடர்ந்து காஷ்மீருக்கான 4 சட்ட திருத்த மசோதா நிறைவேற்றப்படும் என்றும் கூறினார். மோடி 2.0 ஆட்சியின் முதல் ஆண்டிலேயே இப்படி ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்காக யாரும் எதிர்பாராத விதமாக செய்து சாதித்தார் அமிட்ஷா. இதற்கு எப்போதும் போல் அன்றும் எதிர்க்கட்சியினர் எதிர்ப்பே தெரிவித்தனர். காஷ்மீருக்கான 370 சட்டப்பிரிவை நீக்கி இந்தியாவுடனான ஒரு பகுதிதான் jammukashmir என்பதை நிலைநிறுத்துவது பாஜகவின் முக்கிய கோரிக்கைகளில் ஒன்று. இந்த 370 பிரிவு சட்டத்தின் மூலம் இந்திய நாட்டுக்காக நாடாளுமன்றத்தால் உருவாக்கப்படும் எந்த சட்டமும் எல்லா மாநிலங்களுக்கும் பொருந்தும், jammukashmir தவிர. ஒரு இந்திய குடிமகன் இந்தியாவின் எந்த பகுதியிலும் குடியேறலாம். வேலை பார்க்கவும் தொழில் செய்யவும் ஒரு சில இடங்களை தவிர நிலம் வீடு வாங்கவும் அரசியல் சட்டம் உறுதி செய்கிறது. ஆனால் ஜம்மு மற்றும் காஷ்மீரில் அது முடியாது. பட்டியலின மக்களுக்காக கல்வி, வேலை வாய்ப்புகளில் இட ஒதுக்கீடு கிடையாது. கல்வி உரிமை சட்டம் ஜம்மு காஷ்மீரில் செல்லுபடியாகாது. jammukashmir மாநிலம் தனக்கென தனியான அரசியல் சட்டத்தை கொண்ட மாநிலமாக இருந்தது. இதனால் தீவிரவாத ஊடுருவல், கல்வீச்சு போன்ற சட்டம் ஒழுங்கு பிரச்சினைகள் அந்த பகுதி பொதுமக்களின் அமைதியை சீர்குலைத்தது. மேலும் 370 சட்டம் இந்திய இறையாண்மைக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையிலேயே இருந்து வந்தது. அந்த சூழ்நிலையில் இரண்டாவது முறை ஆட்சிக்கு வந்தவுடன் அந்த சட்டத்தை தைரியமாக நீக்கி இந்திய கொடியை காஷ்மீரின் மலைகளின் மீது மோதும் அளவுக்கு பறக்க விட்டது பாஜக ஆட்சி. இப்படி இருக்கையில் நேற்றுடன் அந்த சிறப்பு அந்தஸ்து சட்டம் நீக்கப்பட்டு 5 ஆண்டுகள் முடிவடைந்திருக்கிறது. அதன் தாக்கம் ஜம்மு காஷ்மீரில் எதிரொலித்து வருகிறது. கல்வீச்சு தாக்குதல், துப்பாக்கிச் சூடு, சட்டம் ஒழுங்கு பிரச்சினை போன்ற எந்த ஒரு அசாதாரண சூழலும் இல்லாமல் jammukashmir மக்கள் சுதந்திர காற்றை நிம்மதியாக சுவாசித்து வருகின்றனர். மத்திய அரசின் தரவுகள் படி 370 சட்டம் நீக்கப்பட்ட பிறகு jammukashmir இல் தீவிரவாதம் சம்பந்தப்பட்ட வழக்குகள் 70% குறைந்திருக்கிறது. பொதுமக்களின் இறப்பு சதவீதமும் 81% குறைந்திருக்கிறது மற்றும் பாதுகாப்பு படையின் இறப்பு சதவீதமும் 48% குறைந்திருக்கிறது. 2019இல் இந்த மாநிலத்தின் உற்பத்தி 1 லட்சம் கோடியாக இருந்தது. ஆனால் 2023 தரவுகள் படி 2.25 லட்சம் கோடியாக, அதாவது அப்படியே இரு மடங்காக உயர்ந்திருக்கிறது. இதுவே தெல்ல தெளிவாக காட்டுகிறது. 370 சட்டம் நீக்கப்பட்ட பிறகு jammukashmir பொருளாதார ரீதியாக பல முன்னேற்றத்தை கண்டு வருகிறது. தொழில் முதலீடுகளும் அதிகமாக அந்த பகுதி ஈர்த்து வருகிறது. அது மட்டுமல்லாமல் மாநிலத்தின் பொருளாதார வளர்ச்சிக்கு வித்திடும் வகையில் உலகத்தர நெடுஞ்சாலைகள், சுரங்கங்கள், பாலங்கள், மேம்பாலங்கள் உள்ளிட்ட கட்டமைப்பு வசதிகளும் மேம்பட்டு வருகிறது. மேலும் உலகத்தரமான சுற்றுலா பகுதியாகவும் jammukashmir மாறி வருகிறது. கடந்த 2022-23 ஆண்டுகளில் மொத்தம் 53.8 லட்சம் சுற்றுலா பயணிகள் ஜம்மு காஷ்மீருக்கு வந்து சென்றதாக தரவுகள் சொல்கிறது. பொருளாதார வளர்ச்சி உள்ளிட்ட தரவுகளை தாண்டி jammukashmir குடிமகன்கள் நிம்மதியாக இரவில் தூங்குகின்றனர். இந்தியாவில் உள்ள ஏனைய இடங்களுக்கும் பயணம் செய்கின்றனர். அவர்கள் இந்தியனாக உணர்கிறார்கள். அதுவே 370 சட்டம் நீக்கப்பட்டதற்கு பின் ஏற்பட்ட முக்கிய தாக்கம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.